பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியானதில் சென்னை தாம்பரம் சேலையூர் பகுதியில் உள்ள சியோன் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி சாதனா 597 மதிப்பெண்கள் பெற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். ஆங்கிலம், உயிரியல், வேதியியல், இயற்பியல், கணிதம் ஆகிய ஐந்து பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களும் தமிழில் 97 மதிப்பெண்களும் பெற்று 597 மதிப்பெண்கள் பெற்று மாணவி சாதனா சாதனை படைத்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாகவும் அவர் தேர்வாகியுள்ளார். சாதனை படைத்த மாணவி சாதனாவை சியோன் பள்ளி முதல்வர் டாக்டர் என் விஜயன் இனிப்பு வழங்கி பாராட்டினார். அன்றாடம் நடத்தும் பாடங்களை உடனுக்குடன் படித்து முயற்சியுடன் படித்தால் நிச்சயம் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறலாம் என மாணவி சாதனா தெரிவித்தார்.
நான் என்னோட மார்க் வந்து 597 600க்கு எடுத்திருக்கேன். 12th ஜயனில் 3 பிரான்ச்சில் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன்.
மாவட்ட அளவில்
எல்லா நன்றியும் என் ஸ்கூலுக்கும், என் டீச்சர்ஸ்க்கு, என் சேர்மன், என் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருமே எனக்கு வந்து
இருந்துச்சு. புக்கில் வரல. அது வந்து அந்த சிஏ இவருக்கு 10th கொடுத்து போகணும். 5 minutes TV வந்து.
வந்து ஜெயின் மெட்ரிகுலேஷன் சேலையூரில் படிக்கிறேன். நான் வந்து 12th போர்டில் 597 out of 600 எடுத்திருக்கேன். நான் தமிழில் 97 எடுத்திருக்கேன், இங்கிலீஷில் 100, ஃபிசிக்ஸில் 100, மேக்ஸில் 100, கெமிஸ்ட்ரியில் 100, பயாலஜியில் 100. நான் வந்து எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த ஸ்கூலில் நான் வந்து நிறைய மோட்டிவேஷன், சேர்மனோட மோட்டிவேஷன், பிரின்சிபல் சார், டீச்சர்ஸோட கைண்ட்னஸ், டீச்சிங் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. காலையில் நான் எந்திரிச்சு படிப்பேன். அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்தோன்னா ஜேஇலையும் நீட்லேயும் வந்து நல்லா ரேங்க் எடுத்திருக்கேன். நல்லா பண்ணியிருக்கேன் எல்லா எக்ஸாம்ஸும். இந்த டீச்சிங் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எதுவுமே வந்து மார்க் எடுக்கணுன்றதுக்காக டீச் பண்ண மாட்டாங்க, புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படித்தா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது மூலியமாக நான் வந்து இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு வந்திருக்கேன். எல்லாமே கன்சிஸ்டன்சியும் ஹார்ட் ஒர்க் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ண போகிறீங்க அடுத்து?
மெடிக்கல் லைனில் டிகிரி பண்ணுறதா இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிப்புக்கு செலவிடுவீங்க? டியூஷன் எதுவும் போறீங்களா?
இல்லை, எந்த டியூஷனுமே போகல. அந்த அளவுக்கு வந்து இங்கேயே வந்து நல்லாவே டீச் பண்ணுவாங்க. எல்லா டவுட்டுமே ஸ்கூல்லேயே கிளியர் பண்ணிக்கலாம். எதுவுமே வந்து டவுட் வந்து கேட்கக்கூடாதுலாம் இல்லை, எல்லாமே கேட்டு ஸ்கூல்லேயே கிளியர்.
இல்ல
இவ்வளோ சப்ஜெக்ட்ல சென்டம் வரணும்னு எதிர்பார்த்தியாம்மா? எப்படி அது?
ஆ, ஆ. எப்படி எடுக்கிறது சென்டம் எடுக்கிறது? எப்படி இவ்வளோ சப்ஜெக்ட் சென்டம் எடுக்குன்னா நீ இனிமே வர ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி என்ன சொல்லுவ?
ஃபர்ஸ்ட்லேருந்தே எல்லாத்தையும் சொல்லி தரும்பொழுதே ஆரம்பத்துலேருந்தே படிச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். நான் அப்படிதான் படித்தேன்.
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சாதனா.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.